Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அது நான்வெஜ் தான். பார்த்தீங்கன்னா சிக்கனோட ஈரல், கல்லீரல், மண்ணீரல் போட்டு நான் இப்போ வந்துட்டு அது ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அது சிம்பிளான ரெசிபி. பேச்சுலர்ஸும் சமைக்கலாம், நீங்களும் அவசரத்துக்கு சமைக்கலாம். இப்போ அது எப்படி செய்ய போகிறேன்னு சொல்கிறதுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடை சட்டியை வச்சுக்கோங்க. வடை சட்டி நல்லா காஞ்சதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்து போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது, எண்ணெயில் போடும்போது தீ மீடியமாக வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இது கூட நம்ம வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இந்த பச்சை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கல்லீரல் மண்ணீரல் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயில் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின உடனே ஈரலும் கல்லீரல் மண்ணீரல் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதில் வந்துட்டு கோழியோட தொண்டையும் சேர்த்து போட்டிருக்காங்க நமக்கு. நல்லா பரட்டி விட்டுருங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுன்றது 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஒரு நல்லா பெரட்டிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நம்ம பொடி போட்டதுக்கப்புறம் இன்னும் செம்மையாக இருக்கும். என்னடா இவன் வெங்காயம் தக்காளி எதுவுமே போடலையேன்னு பார்க்காதீங்க, இதுக்கு அது தேவையே கிடையாது. இது வந்துட்டு ஒரு சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு பேச்சுலர்ஸும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இது வந்துட்டு இப்போ நீங்கள் அவசரம், ரொம்ப அவசரம், வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தாலுமே நீங்கள் சிக்கன் இதே மெத்தடில் பண்ணிக்கலாம். என்ன இதே மெத்தடில் கல்லீரல் மண்ணீரல் போடுறதுக்கு பதிலாக சிக்கனை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதோட வேலை முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், கறி மசாலா தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு மசாலாவே இந்த கறி மசாலா தூள், சிக்கன் தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். சிக்கன் மசாலா வந்துட்டு 20 கிராம் சிக்கன் பொடியை சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம வந்துட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இதுவே போதும். இப்போ நல்லா பெரட்டிடுங்க. பாருங்கள், உங்களுக்கு கலர் பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கிரேவி மாதிரி வரும். இப்போ கிரேவி வேணுன்றவங்க கிரேவியாக எடுத்துக்கோங்க. இட்லி தோசைக்கு, சாப்பாட்டுக்கு. கிரேவி வேண்டாம், தயிர் சாதத்துக்கு நாங்கள் சுக்கா மாதிரி சாப்பிட்றோன்னாலும் ஃபுல்லாக ட்ரை ஆக்கிருங்க. அதை பண்ணிட்டு நீங்கள் ஃபுல்லாக இப்போ வந்துட்டு நீங்கள் தயிர் சாப்பாட்டுக்கு, ரச சாப்பாட்டுக்கு சுக்கா மாதிரி வேணுன்றவங்க இதை தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆக்கிட்டு சாப்பிடுங்க. இட்லி தோசை சாதத்துக்கு போட்டு பரட்டி சாப்பிட்றவங்க வந்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ ஓகே, இந்த கொஞ்சம் இந்த பச்சை வாடை போகட்டும் இந்த மசாலாவோட. தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு எண்ணெய் வந்துட்டு பிரிஞ்சு வந்துச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றணும். மசாலா நல்லா வறுத்து எடுத்த உடனே நம்ம மசாலுக்கு பச்சை வாசையெல்லாம் போயிடும். இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. இப்போ வந்துட்டு அடுப்பு வந்துட்டு ஹையில் வச்சுட்டு தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு, இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. மிளகாத்தூள் வந்துட்டு உங்களுக்கு தேவையானா போட்டுக்கோங்க. நான் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மிளகாத்தூள் நான் சேர்க்க கிடையாது. மிளகாத்தூளும் சேர்த்தாக்கா நல்லா தான் இருக்கும், காரம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க சேர்த்துக்கோங்க.
குழந்தைங்க, நான் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இதுவே நீங்கள் பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துனாக்கா காரம் எச்சாயிடும். நான் வந்துட்டு மிளகாத்தூளை ஸ்கிப் பண்ணிவிட்டு பெப்பர் பவுடர் தூவி விட போகிறேன் மேலே. இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எந்த லெவலில் இருக்குன்னு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக வந்துச்சுன்னு பார்த்துக்கிங்களா? ஸோ நான் வந்துட்டு தோசைக்காக நான் கிரேவி மாதிரி இதை எடுத்திருக்கேன் எனக்கு. பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு இப்போ நம்ம பெப்பர் தூளை தூவலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் தூவிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு பெப்பர் தூள் நமக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். எதுக்காக சேர்க்குறேன்னாக்கா அது வந்துட்டு கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த கவுச்சி ஸ்மெல் வந்துட்டு பெப்பரை வந்துட்டு எடுத்துரும். இப்போ வந்துட்டு ஈரல் வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்கும், அதனால் நம்ம வந்துட்டு பெப்பர் தூள் தூவிக்கலாம்.
அப்படி சொல்லு.
அதுக்கு அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம டிஷ்ஷு ரெடி ஆயாச்சு. பாருங்கள், இதை நான் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான ஈரல் கிரேவி ரெடி. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி ட்ரை சுக்காவாக வேணும்னா நல்லா ட்ரை ஆக்கிடுங்க. கிரேவி மாதிரி வேணும்னா பாதியாக இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க, கிரேவியாக இருக்கும்போது எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.